பல பேரை கதற விட்டு துவம்சம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வெறுப்படைஞ்சு இந்த sanghparivar கூட்டம் முழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. sasikanth senthil சார் அவர்கள் உறுதியேற்ப வந்து பெரிய அளவுக்கு sanghparivar கூட்டம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. அவரை பார்த்த உடனே sanghparivar கூட்டத்துக்கு ஒரே அப்படியே குத்தலம் குடையிலமாயிட்டு அவரை பதவியேற்ப பண்ணவே விடல பாருங்க. நம்ம தமிழ்நாட்டு எம்எல்ஏ அமைச்சர்களை விட பயங்கரமா கூண்டு கும்பிடு போட்டு கான்ஸ்டியூஷனை தொட்டு கும்பிட்டாரு. தலித்துகள் மீதான, மைனாரிட்டிகள் மீதான, ஆதிவாசி பழங்குடி மக்கள் மீதான அசிங்கமான அவமானமான தாக்குதல்களை நிறுத்திக்கோங்க. பேன் நீட், நீட்டை ஒழிப்போன்னு சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவர்கள் மீதான தாக்குதல்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவர்களுடைய கேரக்டர் அசாசினேஷன், அவர்கள் மீதான அந்த தாக்குதல்கள் நடத்தினாங்க. இந்த எம்பிக்கள்ல 121 பேருக்கு படிக்க தெரியாத எம்பிக்கள் போயிருக்காங்க. இவர்களுக்கு அடிப்படை கல்வி தகுதி கூட இல்லைன்னு சொல்றாங்க. புரட்சி பெண் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடந்து முடிந்த 83வது மக்களவை தேர்தல் உறுதியேற்பு விழா நடந்திருக்குது. பெரும்பான்மையை இழந்து மாநிலங்களவையே இருக்கவே கூடாது, இந்த நாட்டில் ஒற்றை ஆட்சி மட்டும்தான் இருக்கணும்னு சொன்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாத்துலையும் ஒன்று ஒன்றுன்னு பேசின பாஜக பிரதமர் மோடி இன்றைக்கு வேறு வழியே இல்லாமல் எந்த மாநிலமே ஸ்டேட்டே இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்த ஸ்டேட்டினுடைய பிரதிநிதிகளோடு தான் இன்னைக்கு கூட்டணி ஆட்சியை வந்து அமைச்சிருக்கு பாஜக. அவர்கள் ஏற்கனவே பதவி ஏற்ப நடத்திக்கிட்டாங்க. இந்தியா கூட்டணி சார்பாக, அதாவது எதிர்கட்சிகள்லாம் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து சென்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டார்கள். இதுல பல பேரை கதற விட்டு துவம்சம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வெறுப்படைஞ்சு இந்த sanghparivar கூட்டம் முழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்மளுடைய வீடியோல இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்ற தேர்தல்லே என்ன பண்ணாங்கன்னா, இங்கிருந்து வாழ்க பெரியார் அப்படின்ற ஒரு முழக்கத்தை வச்சாங்க. வாழ்க கலைஞர், வாழ்க அண்ணல் அம்பேத்கர் அப்படின்லாம். ஆனால் மற்ற தலைவர்கள் பற்றியெல்லாம் பேசும்போது அமைதியா இருந்த sanghparivar கூட்டம் வாழ்க பெரியார்னு சொன்னோம்னா ஒடே அவ்வளோதான், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு பதற ஆரம்பிச்சிட்டாங்க. அது போன நாடாளுமன்ற தேர்தல். இப்போ நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேர் அந்த பதவியேற்பு விழால நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஐபிஎஸ் sasikanth senthil சார் அவர்கள் பதவியேற்பு விழால கலந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் அந்த உறுதியை எடுத்துக்கிட்டு அந்த பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய அந்த சூழல்ல பத்துவாரியா ஏதோ ஒரு பேர் கொண்ட சபாநாயகர் அவர் வந்து ஒரு பத்திரிகாரி அப்படின்னு நினைக்கிறேன்.
நாடாளுமன்றத்துக்கு இப்போ எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செய்வதற்காக இடைக்காலமான ஒரு சபாநாயகரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அவரு போதும் போதும் ஆயிடுச்சு. கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னு சொன்னா ஹிந்தியில சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. பொதுவா இங்கிலீஷ்ல தான் பேசியிருக்கணும். பாஜக என்ன பண்ணும், அதை தானே பண்ணும்.
कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए, बैठिए तो, बैठ तो जाइए, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए,
இப்போ அது மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில இருந்து திருவள்ளூர் தொகுதியிலிருந்து சென்றிருக்கக்கூடிய ஐபிஎஸ் sasikanth senthil சார் அவர்கள் உறுதியேற்ப வந்து பெரிய அளவுக்கு sanghparivar கூட்டம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. பின்ன சும்மா இருக்காத எப்படி அவங்களுக்கு வந்து வெறுப்பு இருக்காதா? 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல மக்கள் அவரை வெற்றி பெற செய்திருக்கிறாரு. ஒரு சிறந்த படிப்பாளி, நல்ல ஒரு இன்டலெக்சுவல். சொல்ல போனா நானும் ஐபிஎஸ் ஐபிஎஸ்ன்னு சொல்லி உதற விட்டுருவர் கிடையாது. ஒரு நல்ல களப்பணியாளர். அவர் காங்கிரசினுடைய ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துக்கு வந்து நம்முடைய rahulgandhi அவர்களால் இந்த தேர்தலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டு இப்ப நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே sanghparivar கூட்டத்துக்கு ஒரே அப்படியே புத்தளம் குடையிலமா ஆயிட்டு அவரை பதவியேற்ப பண்ணவே விடல பாருங்க.
आप बैठिए तो।
ஆனாலும் அமைதியா இருந்து அவருடைய பதவியேற்ப நடத்தியிருக்கிறாரு. குறிப்பாக நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே இந்திய அரசியல் அமைப்பை இருக்கக்கூடாதுன்னு பாஜக தொடர்ந்து அதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, நமக்கு தெரியும். அதற்கு கவுண்டர் கொடுக்குற விதமா நம்முடைய rahulgandhi அவர்கள் ஏற்கனவே பேட்டி கொடுத்துட்டாரு. மோடி அமித்ஷா அவர்களுடைய கனவு பலிக்காது, இனி கான்ஸ்டிடியூஷனை யார் மாத்தணும்னு நினைச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த பதவியேற்பு விழால இந்தியா கூட்டணி சார்பா ஒவ்வொருவரும் கான்ஸ்டிடியூஷனை கையில வச்சுக்கிட்டு தான் பதவி பிரமாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நீங்க பாருங்க, நம்ம பிரதமர் பதவி அவர் வெற்றி பெற்ற பிறகு அவங்க அந்த கூட்டணி கட்சி சார்பாலாம் டெல்லியில விழாலாம் நடத்துனாங்களே, நம்ம தமிழ்நாட்டு எம்எல்ஏ அமைச்சர்களை விட பயங்கரமா கூண்டு கும்பிடு போட்டு கான்ஸ்டிடியூஷனை தொட்டு கும்பிட்டாரு. என்ன தெரியுதுன்னா, எந்த கான்ஸ்டிடியூஷனை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்களோ அதே கான்ஸ்டிடியூஷன் வழியாக உங்களுக்கு மக்கள் சரியான ஒரு கொட்டை, சரியான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பதவி பிரமாணத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதுல நம்ம குறிப்பா sasikanth senthil சார் எடுத்துக்கிட்டா, வாழ்க தமிழ் வாழ்க வையகம்னு சொல்லிட்டு அவர் மிக முக்கியமான ஒரு வார்த்தையை அங்கே சொல்லியிருக்கிறாரு. Stop the shameful atrocities against the minorities, Dalits and Adivasi அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
வாழ்க வையகம், வாழ்க தமிழ், ஜெய் ஜகத். Stop the shameful atrocities against minorities, Dalits and Adivasis. Jai Bhim, Jai Samvidhan.
இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பதவி பிரமாணத்தை ஏற்றுக்கிட்ட அந்த இடத்துல போயிட்டு தலித்துகள் மீதான, மைனாரிட்டிகள் மீதான, ஆதிவாசி பழங்குடி மக்கள் மீதான அசிங்கமான அவமானமான தாக்குதல்களை நிறுத்திக்கோங்க, வன்முறைகளை நிறுத்திக்கோங்க அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து பதவி ஏற்ப விழால சொல்லியிருக்கிறாரு. இதனாலதான் sanghparivar கூட்டத்துக்கு அவரை பார்த்தோன்னே எரிச்சலும் கோவம் வந்து அடங்கியிருக்கு. அதே போல அடுத்துட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுல மத்திய சென்னையில நின்று வெற்றி பெற்ற திரு தயாநிதி மாறன் அவர்கள், அவர் போய் தன்னுடைய பதவியேற்புல முடிச்சுட்டு வாழ்க அண்ணா, பெரியார், கலைஞர், தளபதி, இந்த முறை பார்த்தீங்கன்னா இளம் தலைவர் உதயநிதி எல்லாம் சொல்லி இன்னைக்கு பதவியேற்பு நடத்தியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா அவர் சொன்ன வார்த்தை பேன் நீட், நீட்டை ஒழிப்போன்னு சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின். வேண்டாம் நீட், பேன் நீட்.
இப்படி எல்லாருமே ஷாக்கு கொடுத்தா பாஜக என்னதான் பண்ணுவாங்க, சங்கிங்க என்னதான் பண்ணுவாங்க? இதை வச்சுதானே அவங்க அரசியல் பண்றாங்க. அதையே நீங்க வந்து சொல்லும் பொழுது அவங்களுடைய மனசு புண்படாதா, பாதிக்கப்படாதா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. இதுல இன்னொரு விதத்துல நீங்க பார்க்க போனா, பெண் சிங்கங்கள் மீண்டும் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கு. அதாவது போன 5 ஆண்டு காலத்துல அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத sanghparivar கூட்டம் அவங்கள பார்த்து அப்படியே சாபமா விட்டாங்க. அதுவும் குறிப்பா எடுத்துக்கிட்டா நம்முடைய தமிழ்நாட்டுல இருந்து அக்கா kanimozhi அவர்கள், thamizhachi thangapandian அவர்கள், அதே போல jothimani அவர்கள், நீங்க மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டா சுப்ரியா சுலே அப்படின்றவர்கள், அதே போல திரிணாமுல் காங்கிரஸ்ல அந்த மௌத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண் எம்பியை பார்த்து பாஜக sanghparivar கூட்டம் எப்பவுமே வந்து ஆட்டம் காண்றோம். அந்த அளவுக்கு வந்து மௌத்ரா அவர்களுடைய அந்த பேச்சு வந்து அமைஞ்சிருக்கும். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் அமைஞ்சிருந்தது. பல வழக்குகள்லாம் அவங்கள போட்டு ரொம்ப சித்திரவதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி மீண்டும் அவர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். இதை தான் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் kanimozhi அக்கா அவர்கள் நாங்கள் மீண்டும் வந்துவிட்டோம் அப்படின்றத போட்டிருந்தாங்க. உண்மையிலே வந்து இந்த பெண் சிங்கங்களுக்கு நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனல் சார்பாக அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக அவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பின மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் மீதான தாக்குதல்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவர்களுடைய கேரக்டர் அசாசினேஷன், அவர்கள் மீதான அந்த தாக்குதல்கள் நடத்தினாங்க. ரொம்ப ரொம்ப அசிங்கமாக பேசுறது, அப்புறம் அவர்கள் வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவங்கள சஸ்பெண்ட் செய்கிறது, அவங்கள அந்த இடைநீக்கம் செய்யறது, அவர்கள் மீதான நடவடிக்கை எடுக்கிறது, இப்படியெல்லாம் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனால் கடைசியாக நடந்த அந்த கூட்டத்தொடரில் இந்த மாதிரி ஆட்கள் இனி நாடாளுமன்றத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒன்றிய அரசினுடைய இணை அமைச்சர் வந்து பேசினாங்க. ஆனால் பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து வரலாற்றுல நம்ம வந்து நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு பொதிந்து நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம பல வரலாறுகள் நடந்திருக்குது. என்னன்னா, இப்படியெல்லாம் பேசின பாஜக sanghparivar கூட்டத்தை சேர்ந்த அதே அந்த பெண் இணையமைச்சரை மக்கள் தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அவருக்கு எதிராக போட்டி போட்ட அகிலேஷ் யாதவ் கட்சியை சேர்ந்த எம்பியை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்போ யார் வரக்கூடாதுன்னு மக்கள் நினைச்சாங்களோ அவங்கள வரவிடாத அளவிற்கு வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. யார் வர வேண்டும் என்ற மக்கள் நினைச்சாங்களோ அவங்கள தான் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நிச்சயமா மக்களுக்கு வந்து பாராட்டு சொல்லணும். இப்படி பல்வேறு விதமான சலசலப்பு பரபரப்புகளோடு தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து அவர்களுடைய அந்த உறுதி ஏற்பு விழா நடந்திருக்குது. இதில் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம், மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து தமிழில் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதே போல் முக்கியமான கோரிக்கைகளை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு விவரம், புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த எம்பிக்கள்ல 121 பேருக்கு படிக்க தெரியாத எம்பிக்கள் போயிருக்காங்க. இவர்களுக்கு அடிப்படை கல்வி தகுதி கூட இல்லைன்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, அதனால என்ன, படிக்காத காமராஜர் நாட்டை ஆளலையான்னு சொல்லிட்டு. நாம என்ன சொல்றோம்னா, எல்லோரும் காமராஜர் ஆகிவிட முடியாது. ஒருத்தரால மட்டும்தான், ஒரு காமராஜர் என்பவர் ஒருவர் மட்டும்தான். அதனாலதான் அவரை நம்ம பச்சை தமிழர் கல்வி வள்ளல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த 121 பேருக்கும் வந்து அடிப்படை கல்வியே தெரியாதுன்னு சொல்றாங்க. இவங்க எப்படி வந்து நாடாளுமன்றத்துக்கு போய் திருப்பி நாடாளுமன்றத்துல செயல்படுத்தக்கூடிய பணிகள்லாம் தன்னுடைய தொகுதிகளுக்கு எப்படி செய்ய போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்தா பார்ப்போம். கல்வி தகுதி இல்லைன்னா கூட கல்வி படி வேண்டும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இவங்க ஆதரவா நிக்க போறாங்களா, இல்லை நீட்டு அதே புதிய கல்விக் கொள்கை இதெல்லாம் ஆதரிச்சு மறுபடியும் அவங்கள வந்து படுகொ குழிக்கு தள்ள போறாங்களா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் sanghparivar கூட்டத்தை வயிறறிய வச்சிருக்குது நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள் கூட்டம். அதே போல அவர்களுக்கு அடி இடி மாதிரி அவங்களுடைய உறுதிமொழியில கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்களை, நம்முடைய இந்திய கூட்டணி எம்பிக்களை பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு தெரிவித்து தொடர்ந்து நீங்க பயணம் செய்யுங்க. இன எதிரிகள் sanghparivar கூட்டம் யாரை எதிர்க்கிறதோ அவர்களை நாம் தயவுதாட்சணி என்று ஆதரிப்போம் தந்தை பெரியார் வழியில் அப்படின்றத சொல்லி தொடர்ந்து இந்த கருத்துக்களை எல்லாம் நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனல்ல கேளுங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க, உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து எழுதுங்க. நன்றி, வணக்கம்.